வணக்கம். தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஜனவரி 20ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் கேள்வி பதில் நேரத்தில் உறுப்பினர்களினுடைய கேள்விகளுக்கு அந்தந்த துறை அமைச்சர்கள் பதிலளித்திருந்தார்கள். இதைத் தொடர்ந்து 100 நாள் வேலை திட்டம் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேரவையில் அரசினர் தீர்மானத்தை முன்மொழிந்தார். அப்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசியதாவது: தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் உள்ள கிராமப்புற மக்களினுடைய வாழ்வாதாரத்தை மாநிலத்தினுடைய நிதி கட்டமைப்பு, உள்ளாட்சி அமைப்புகளுடைய சுயசார்பு தன்மையை, கிராமப்புற பெண்களுடைய வேலைவாய்ப்பை குறைக்கும் வகையில் ஒன்றிய அரசினுடைய தலைமையில் நிறைவேற்றியுள்ள மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்திற்கு மாற்றாக ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள புதிய திட்டம் குறித்து இந்த பேரவைகள் தங்களினுடைய அனுமதியுடன் சில முக்கியமான விவரங்களை தெரிவிக்க விரும்புகிறேன் என்று ஸ்டாலின் தொடங்கினார். பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டினுடைய உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தும் திட்டமாக இருந்தாலும், நலிவுற்ற மக்களினுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தும் திட்டமாக இருந்தாலும், அனைத்து திட்டங்களும் இது மாநில அரசினுடைய திட்டம், ஒன்றிய அரசினுடைய திட்டம் என்று பாகுபாடு இல்லாமல் திறம்பட செயல்படுத்தி வருகிறோம். ஆனால் அரசின் பல முன்னோடி திட்டங்களில் இந்திய அளவில் தமிழ்நாடு அரசு செயல்பாடுகள் முதன்மையாக உள்ளது என்றும் அமைச்சர்களுடைய பாராட்டுகளை தொடர்ந்து பெற்று வருகிறது என்றும் ஸ்டாலின் கூறியிருந்தார். இருப்பினும் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிப்பதையே கொள்கையாக கொண்டுள்ளது என்பதை நாம் தொடர்ச்சியாக கண்டு வருகிறோம். எந்த ஒரு ஒன்றிய அரசு திட்டம் ஆனாலும் பணி முன்னேற்றத்திற்கு ஏற்ப நிதி விடுவிப்பதை செய்யாமல் உடனடியாக நிதி விடுவிப்பதை வேண்டுமென்றே காலதாமதத்தை தவிர்த்து தமிழ்நாட்டில் வளர்ச்சியில் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு ஒன்றிய அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது என்று ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்திலும் கடந்த ஆண்டுகளை ஒப்பிடுகையில் 2025-26ஆம் ஆண்டு தொழிலாளர் மதிப்பீடு மற்றும் நிதி ஒதுக்கீடு மிகவும் குறைவாகவே வழங்கப்பட்டு வருகிறது. தேசிய ஊரக வேலை திட்டத்தில் ரூபாய் 1026 கோடி ஊதியத்திற்கான தொகையையும் ரூபாய் 1087 கோடி பொருள் கூறுகான தொகையும் இன்று வரை விடுவிக்கப்படாமல் உள்ளது என்று ஒவ்வொரு ஆண்டும் இதே நிலைதான் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்கும் உயர்நீர் திட்டத்திலும் இதுவரை ரூபாய் 3112 கோடி விடுவிக்கப்படாமல் பல மாதங்களாக நிலுவையில் உள்ளது என்றும், பிரதம மந்திரி கிராம சபை திட்டத்தில் ரூபாய் 516 கோடி ரூபாய் இருந்தும் நிதி விடுவிக்காமல் இருக்கிறது என்றும் கூறியிருந்தார். இப்படி ஒரு தாமதிப்பதால் பாதிக்கப்படுவது யார் என்கின்ற கேள்வியும் இங்கே இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய கிராம பகுதியில் வாழக்கூடிய எளிய மக்கள் மற்றும் விவசாயிகள் தான் என்றும், மாநிலத்தின் மீது ஏன் இந்த ஓர வஞ்சனை என்று நான் கேட்கிறேன் என்றும் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். இந்த வஞ்சனையை எல்லாம் மிஞ்சும் அளவிற்கு தற்போது ஒன்றிய அரசு கிராமப்புற ஏழை எளிய மக்களினுடைய வாழ்வாதாரத்தை அடியோடு சீர்குலைக்கும் அல்லது வேக வைக்கக்கூடிய வகையிலேயே மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை மாற்றி அதற்கு பதிலாக வளர்ச்சியடைந்த இந்தியா ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதாரம் VBG Ramji என்ற திட்டம் புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் சிறப்பாக செயல்பட்ட ஊரக பகுதிகளை பதிவு செய்து ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 100 நாட்கள் வேலையை உறுதி செய்கிறோம். சராசரியாக ஒவ்வொரு ஆண்டும் 65 குடும்பங்களை சேர்ந்த 74 லட்சம் தொழிலாளர்கள் தங்கள் உடல் உழைப்பை தந்து பயன்பெற்று வந்தனர். இதில் 85% பெண்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது புதிதாக அறிமுகப்படுத்திய VBG Ramji திட்டத்தை அறிமுக நிலையில் நமது உறுப்பினர்கள் கடுமையாக விமர்சித்திருக்கிறார்கள். எதிர்க்கட்சிகள் ஒன்றாக குரல் எழுப்புகிறது. எனினும் மக்கள் குரலை மதிக்காத ஒன்றிய அரசு அந்த திருத்த சட்டத்தை நிறைவேற்றிவிட்டது. இந்த புதிய திட்டமானது மக்களுடைய தேவையின் அடிப்படையில் அமைக்கப்படவில்லை என்றும் இது குறித்து நான் ஏற்கனவே பிரதமர் அவர்களுக்கு கடந்த வருடம் டிசம்பர் மாதத்தில் கடிதம் எழுதியிருக்கிறேன் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த புதிய வளர்ச்சியடைந்த இந்தியா ஊரக வேலை உறுதி மற்றும் வாழ்வாதார திட்டத்தின் கீழ் வேலை வாய்ப்புக்கான உரிமை என்ற அடிப்படை இல்லாமல் ஒன்றிய அரசால் நிர்ணயிக்கப்பட உள்ள உத்தேச ஒதுக்கீட்டின்படி வேலை வழங்கக்கூடிய நிலை இருக்கிறது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக இப்படி சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் முடித்த அவர்கள் ஸ்டாலின் பேசி முடிக்கும் போது மகாத்மா காந்தி அவர்கள் இந்த தேசத்திற்கு வகுத்து தந்த எந்த கொள்கையும் வழிகாட்டிய பாதையும் எப்போதும் நினைவு கூறும் வகையில் இத்திட்டம் மகாத்மா காந்தி பெயரிலேயே தொடர வேண்டும் என்ற ஒன்றிய அரசை இப்பவே ஒரு மனிதாக வலியுறுத்துகிறோம் என்று ஸ்டாலின் அவர்கள் முடித்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக முதலமைச்சர் இதற்கு தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக குரல் எழுப்புகிறது என்றும் மத்திய அரசை எதிர்த்து இதற்காக நிற்கிறது என்றும் பெயரை மாற்றக்கூடாது, அந்த திட்டத்தினுடைய எந்த செயல்பாட்டையும் மாற்றக்கூடாது தெள்ளத் தெளிவாக வலியுறுத்தியிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
3 யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.